எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அவல் உப்பு உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 200 கிராம் அளவுக்கு அவலை நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி 5 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை முடி தேங்காய் துருணது, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சது, கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இதை நல்லா வறுத்துக்கலாம். அவலை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்குங்க. 200 கிராம் நீங்கள் அவல் சேர்த்திங்கன்னா அது முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா 5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு ஊறிடும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ பிசைஞ்சு வச்சிருக்க அவலோட இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த உருண்டையெல்லாம் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு 10 நிமிஷம் ஆவி காட்டி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க விட்டு வச்சுருக்கேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுது. உருண்டையெல்லாம் வெந்துருதான்னு பார்க்கலாம் வாங்க. 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த அவல் உப்பு உருண்டையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.